Hi friends, welcome to Vee's Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான எம்மியான ஆம்பூர் பிரியாணியும் கத்திரிக்காய் தாளிச்சாவும் செய்ய போகிறோம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரூபா டேஸ்ட் பார்த்துக்கலாம். பிரியாணி செம எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சாக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 பட்டை, ஒரு 3 கிராம்பு, பிரியாணி இலை ஒரு இலை, சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், பெப்பர் அரை டீஸ்பூன், இதெல்லாம் போட்டு லைட்டாக அப்படியே வறுத்து எடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் மிதமான சூட்டில் வச்சு வறுக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். அது கூட இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். கருவேப்பிலையும் அந்த பொரியிற ஸ்டேஜுக்கு வரணும். கருவேப்பிலை நல்லா வணங்கின பின்னாடி ஒரு 4 to 5 காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு அதையும் போட்டு வறுத்து விட்டுருங்க. மிளகா வந்து கரிஞ்சு போயிடக்கூடாது, அதனால் மிதமான சூட்டில் கிளறிட்டே இருக்கணும். இது வறுத்த பின்னாடி 1 கப் வறுத்த வேர்க்கடலை அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. ஒரு 2 மினிட்ஸ். ஆல்ரெடி வறுத்த கடலை, அதனால் ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ஒரு 1 to 2 minutes நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். இது வறுத்த பின்னாடி கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள்ளு கூட சேர்த்திக்கலாம் நீங்கள். அது ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இது வறுந்த பின்னாடி 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இந்த தாளிச்சாவுக்கு இந்த மசாலா தான் டேஸ்ட் கொடுக்கும். இதே மாதிரி செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்கள் சிக்கனுக்கு வச்சு சாப்பிட்றப்ப. இதை அப்படியே ஆற வச்சு ஃபைன் பவுடரை அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது தாளித்து விடலாம். நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு வெந்தயம் 1 ஸ்பூன் அதுவும் போட்டு நல்லா பொன்னிறமாக வரட்டும். பொன்னிறமாக வந்தோடனையும் வெங்காயம் நல்லா உதிர்த்தி விட்டு போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், இதுவும் நல்லா வேகட்டும்.
இது கூட இப்போ ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்கி வரட்டும். வணங்கின பின்னாடி ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்தி நல்லா பச்சை வாசனை போக வரைய வறுத்து விட்டுக்குங்க. அது வறுந்த பின்னாடி ஒரு அரை கொத்து கொத்தமல்லி தழை, புதினா தழை அரை கொத்து, ரெண்டையும் பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. அதை கிளறி விட்டோடனையும் சின்ன மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்தி நல்லா வேக விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குழையிற அளவுக்கு வேக விடுங்க. ஓரளவுக்கு குழஞ்சிருச்சு. அதனால் இது கூட மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இதை ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் போட்டு சேர்த்தி நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வேகட்டும். இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியே லைட்டாக வணங்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது மண்பானையில் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் மண்பானையில் செஞ்சுருக்கோம். நீங்களும் மண்பானை இருந்துச்சுன்னா மண்பானையில் செஞ்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை மசாலாவை இதில் சேர்த்திக்கலாம். இந்த வேர்க்கடலை மசாலா சேர்த்தோன்னையும் இந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காகும். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். ஒரே டைமில் எல்லாம் ஊற்றணுங்கிறது கிடையாது. இது நல்லா கொதித்து வந்த பின்னாடி நல்லா வெந்து அந்த வாசனையெல்லாம் போன பின்னாடி புளி தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கழித்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம். உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டுக்கலாம். அடுத்தது பிரியாணிக்கு ரெடி பண்ணலாம். பிரியாணிக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. நெய் ஊற்றுந்தையும் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்திக்குங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு BRIYANI இலை 2, பட்டை தேவையான அளவு, ஒரு கிராம்பு 4-5, நட்சத்திர சோம்பு கொஞ்சம் இது போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு 20 காஞ்ச மிளகாயை ஊற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கோம். இதே மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணி வச்சுக்கோங்க. ஆம்பூர் பிரியாணி இப்படி தான் செய்யணும். காஞ்ச மிளகாயை அரைச்சி இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக வெங்காயம் ஃபஸ்ட்டு சேர்த்திக்குங்க. ஏன்னா அடி பிடிக்காது இருக்கிறதுக்கோசரம், இல்லைன்னா மிளகாய் அடி பிடிக்கும். மாதிரி ஓரளவுக்கு வந்த பின்னாடி ஒரு 4 to 5 teaspoon இஞ்சி பூண்டு விழுது இதையும் சேர்த்திக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வரையும் நல்லா கிளறி விடுங்க.
இந்த பச்சை வாசனை போன பின்னாடி மல்லி இலை ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, இதையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டே போடக்கூடாது. புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்ட பின்னாடி தான், நல்லா வணங்கின பின்னாடி தான் வெங்காயத்தை போடணும். இப்போ தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டுந்து அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது வந்து நல்லா அப்ளை ஆகி நம்ம மிளகாயோட நல்லா வேகணும். நல்லா ஓரளவுக்கு வெந்த பின்னாடி கூட ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக நறுக்குந்து அதையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. நல்லா கிளறி விட்டு வேக விடுங்க. ஓரளவுக்கு வெந்த பின்னாடி ஒரு அரைப்பதம் வெந்த பின்னாடி மறுபடியும் ஒரு கொத்து கருவேப்பிலை, சாரி புதினா, ஒரு கொத்து மல்லி இலை இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது கூட இப்போ மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் கொஞ்சம், காஷ்மீரி மிளகாய்த்தூள், அது கலருக்காசரம் தான், காரத்துக்காக இல்லை. ரெண்டையும் போட்டு நல்லா தக்காளி மசிகிற மாதிரி வேக விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்குங்க. ரைஸ் போட்டோம்னா நம்மளுக்கு அடி பிடிக்காது. அடி தடிமனான பாத்திரத்தை வைங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து வெட்டி வச்சுருக்கிற CHICKEN 1 கிலோ CHICKEN நாங்கள் போட்டிருக்கோம். இதுக்கு வந்து 23 காஞ்ச மிளகாய் ஊற வச்சு அரைச்சிருக்கோம். நீங்கள் அதே லெவலில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். சிக்கனில் இறங்குறப்ப சிக்கன்லேயும் அந்த காரம் இருக்கும், இல்லைன்னா காரம் பத்தாது. இதை போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வேகிறப்பவே அந்த சைடில் உங்களுக்கு ரைஸு நாங்கள் வந்து 3 டம்ளர் போட்டிருக்கோம், 3/4 கிலோ. அதை வந்து ஒரு 5 நிமிஷம் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருக்கோம். கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு கால் பதம் வேக்காடு வேகணும். அந்தளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சு வடித்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா CHICKEN வந்து ஒரு 3/4 பதம் வேகணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த கால் பதம் வேக வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ரைஸில் வந்து எல்லா பக்கம் அப்ளை ஆகும். நம்மளுக்கு வேகிறப்போ ஒரே மாதிரி வெந்து வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்குனிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஒரே டைமில் போட்டு கலக்காதீங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறிக்குங்க.
நல்லா கலர்ன பின்னாடி தேவையான அளவு தண்ணி ஊற்றி தம் போட்டு வேக வைக்கலாம். அப்போ தான் அதனோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி வந்து ஜஸ்ட்டு அரிசியோட லெவலுக்கு இருக்கிற அளவுக்கு ஊற்றினோம்னா போதும், அதுக்கு மேலே அதிகமாக தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் உப்பு சிக்கனுக்கும் பிரியாணிக்கும் கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. ஃபைனலாக இது மேலே கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் தூவி அப்படியே தம் போட்டு வச்சிடலாம். அது ஒரு ஃபாயிலோ அல்லது வாழை இலையோ, அலுமினியம் ஃபாயிலோ அல்லது வாழை இலையோ போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேருந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்குங்க. நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அமுத்தி விட்டு ஒரு 20 மினிட்ஸ் வச்சிங்கன்னா வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே எடுத்து கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆம்பூர் பிரியாணி ரெடி. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு, டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுங்கள். சண்டே அதை செஞ்சு பார்த்துட்டு. நன்றி, வணக்கம்.